கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழக புதுவை காரைக்கால் பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை மிக தீவிரமாக உள்ளது. அடுத்து வரும் இரு தினங்களுக்கு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும்.
அடுத்து வரும் இரு தினங்களுக்கு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் மிதமான மழை பெய்யக்கூடும்.
கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கடலோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டம் மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும்.
கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு கடலோர மாவட்டங்கள், வடகடலோர மாவட்டம் மற்றும் தென் கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும்.
Chellakutties எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழகத்தில் பெய்து வரும் அதி கனமழை, தொடர் கனமழை காரணமும் நாளை இருபத்தி நாலு மாவட்டங்களுக்கு பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது கொடுத்திருக்காங்க. ஸோ அந்த மாவட்டங்கள் என்னென்ன, தற்போது வரை எந்தெந்த மாவட்டங்கள் விடுமுறை கொடுத்திருக்காங்க, அந்த எந்தெந்த மாவட்டங்கள் விடுமுறை கொடுக்க போறாங்க, அதுதான் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம போற வீடியோஸ்லாம் உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல பெல் ஆல் அடிச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்க ஏரியாவில் தற்போது மழை எப்படி இருக்கு, நார்மலா இருக்கா, ஹெவியா இருக்கா, இல்ல கிளவுடியா இருக்கா, இல்ல தண்டர்ஸா இருக்கா, இல்ல தண்டர் பிளஸ் ஏரா இருக்கா என்னன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, தற்போது பெய்து வரும் பேய் கனமழை காரணமாகவும் காற்றின் வேகத்தின் காரணமும் நாளை இந்த மாவட்டங்களுக்கு விடுமுறையானது கொடுக்க போறாங்க. அந்த மாவட்டங்கள் என்னென்ன சொல்றேன் நோட் பண்ணிக்கோங்க. அதாவது தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி, திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தென்காசி, தேனி, ராமநாதபுரம், கன்னியாகுமரி அண்டு ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, கரூர், திண்டுக்கல், திருப்பூர், சேலம், நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி, தர்மபுரி, கோவை, திருப்பூர். ஓகேவா? ஸோ இந்த மாவட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சும்மா போட்டு தாக்கும் அப்படின்றத கண்டிப்பாக நம்ம வந்து சொல்லலாம். ஸோ மழையானது விடிய விடிய வெளுத்து வாங்க போகுது. ஸோ சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க, காற்று வீசக்கூடும் சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் புதிய புயல் உருவாக கூட வாய்ப்பு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ புதிதாக காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரெண்டு நாட்களை பார்த்தீங்கன்னா புதிய புயலாக மாற வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நமக்கு அன்அஃபிஷியலாக ஒரு லீக் நியூஸ் கிடைச்சிருக்கு. ஓகேவா? ஸோ இது இப்போதான் ஒரு புயல் வந்துச்சு. ஸோ மறுபடியும் சொன்னோம் அப்படின்னா பெரிய இம்பாக்ட் ஆகும்னு சொல்லிட்டு இது வந்து நமக்கு ஒரு அன்அஃபிஷியலாக பார்த்தீங்கன்னா ஸோ மறுபடியும் ஒரு புயலாக சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ நம்ம என்ன பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ ஆஃப் எக்ஸாம்லாம் எப்படி போகுது எனக்கு தெரியும். ஸோ போஸ்ட்பான் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இதுக்கு இன்னும் அப்டேட்ஸ் வரல. ஆஃப் எக்ஸாம் பற்றி அப்டேட்ஸ் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்க. ஓகே செல்லக்குட்டீஸ், டிஸ்கிரிப்ஷன் WhatsApp Group கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே செல்லக்குட்டீஸ், அடுத்த ஒரு முக்கியமான சிறப்பான மாசான மகிழ்ச்சிக்காக சந்திக்கலாம். Thank you.